வணக்கம். பச்சை மாம்பழம் போல் மேனி பவளாய கமலச் செங்கண் அச்சுதா அமரரே ஆயரு பெரும் இச்சையுரு தேவரை யான்கோ இங்குளமாளும் அச்சய பெறனும் வேண்டேன் அரங்கமா நகரானே குலம் தரும் செல்வம் தரும் அடியார் படுதுண ஆயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீரும் பசுமரும் அருளும் தெருளும் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே வருவாய் அருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ரமணா சங்கடஹரணா தத்துவ குருவாய் திகழும் நிவாசா பொன்னடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா புகழினை தரணும் பூமகள் வாசா குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே இறைவா அருள்வாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா கேசவ ஹரி கோவிந்தா கோபால கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. ஆனந்த நிலையா ஆதபராளா ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேஷா மங்களம் தரணும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா தனம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே தனம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே உடனே வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஜெய ஜெய கோவிந்தா.
சந்தன மணமாய் நின்று மலையே சத்தியமலையின் தத்துவ குணமே சீரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா சித்திகள் தரணும் இருமலை வாசா உன் கோயில் வந்தோமே உன் வாசல் நின்றோமே உன் கோயில் வந்தோமே உன் வாசல் நின்றோமே எதிரில் வருவாய் பெருமாளே. ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஜெய ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஸ்ரீ ஜெய ஹரி கோவிந்தா ஜெய ஜெய ஜரி ஹோ கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய நமக.